Hello guys, welcome to my channel. நீங்கள் எல்லாருமே வந்து மெரினா beach பார்த்துருப்பீங்க, அந்த beach பார்த்துருப்பீங்க, இந்த beach பார்த்துருப்பீங்க. ஆனால் எல்லாரும் ப்ளூ ஃபிளாக் beach பார்த்துருக்கீங்களா? ஸோ அதாங்க இது. இதுனா இது இல்லை, அதோ தெரியுது பாருங்க, அதை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கிட்ட போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றத. ஸோ ஈசிஆர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த ப்ளூ ஃபிளாக் beach தான். ஸோ நம்ம அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு விளாகாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போய் விளாக் பண்ணலாம். டூ வீலர் எடுத்துக்கலாமா? டிக்கெட் எடுத்தாச்சு, வாங்க போகலாம். ஓகே நன்றி தலைவர்.
ஓகே சார்,
வீட்டில் நம்ம தண்ணி ரூட்டில் போயிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா பீச்சும் ஒன்று தான். என்ன கொஞ்சம் இவங்க வந்து கொஞ்சம் நிறைய வேலை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ தெருவெல்லாம் ரோட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வந்தால் ஒரு ஃபேமிலியோடு வரீங்க அப்படின்னா ஒரு சின்ன பசங்க விளையாடுறதுக்கான இடமும் தனியாக இருக்குது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடு பண்ணி அதெல்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக எல்லா பீச்லேயுமே வெறும் மண் இருக்கும், தண்ணி அலை அடிச்சிட்டு இருக்கும். என்னடா
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்க.
இல்லை, இந்த மாதிரி நம்ம நிறைய பீச்சில் இருக்குது. அதில் பாண்டிச்சேரி beach போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பாறாங்கல் இருக்கும் பாண்டிச்சேரி பீச்சில். ஆனால் மற்ற எந்த பீச்சில் போனாலும் நம்ம ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இது ஈசிஆரில் இருக்குது. மெயினாக அதை சொல்லணும் நான். ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா கோவளத்துக்கு முன்னாடி குன்றுக்காடு அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. ஸோ அது உள்ளே வந்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அது உள்ளே வந்தீங்கன்னா நான் லொக்கேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் போய் பார்த்துட்டு நீங்கள் இந்த சைடு வந்தீங்க, ஈசிஆரில் ஒரு அவுட்டிங் வரீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சைடு வரதுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு அந்த மாதிரி ஐட்டமும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வெ வெளியே எங்கேயும் போக தேவையில்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக்கோட க்ளோஸ். இது நீங்கள் செவன் ஓ கிளாக் மேலே வந்தீங்கன்னா கஷ்டம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா வெயில் இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே மேப் இருக்குமாடா? எங்கடா அந்த மேப்பு? நான் தான் மேப், நான் தான் மேப், நண்பருக்கு வழிகாட்டி.
ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, ப்ளூ ஃப்ளாக் பீச்சுன்ட்டு க்ரீன் கலரில் டிக்கெட் தராங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸோ இந்த ஈசிஆரை சுற்றி என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து ஆக்சுவலாக தமிழ்நாடு டூரிஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்கள அந்த கார்ப்பரேஷன் வந்து ஸோ இந்த இவங்களோடது என்னென்ன இருக்குது அப்படின்றது இதில் போட்டிருக்காங்க. ஸோ முட்டுக்காடு போட் ஹவுஸ் நம்ம ஆல்ரெடி முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க, அங்கே தான் நம்ம நின்று இது தூரத்தில் பார்த்தோம். So elite beach, Vedanthangal bread எல்லாமே இருக்குது. ஸோ அது நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுங்க. பார்த்தீங்கன்னா அதில் சோலார் எனர்ஜி இருக்குது, இங்கே சோலார் பேனல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ எனி டைம் க்ளீன் பண்ணிட்டும் இருக்காங்க, ஏன்னா சுத்தமாக இருக்கணுன்றதுக்காக. அதுக்கு தானே வாங்குறீங்க துட்டு அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போக ரூட்டு தெரியல, எங்கெங்கே என்ன இருக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னீங்கன்னா ஸோ அதோட மேப் இங்கே கொடுத்துருக்காங்க. கோவல் Kovalam blue flag beach map கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம பார்க்கிங் டெம்பிள் டூன்னு இருக்குல்ல, அதுதான் நம்ம பா பார்க்கிங் விட்டுட்டு அங்கே தான் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு வந்தோம். அதானே? ஆமாம். ஸோ பார்க்கிங்லேருந்து தான் நம்ம வந்தோம். பார்க்கிங்லேருந்து வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக அஞ்சு கிட்ட நிற்கிறோம்.
அஞ்சு அஞ்சுல நிக்கிறோம்.
அஞ்சு தான் நமக்கு மேப்பு.
அஞ்சு கிட்ட நீ அஞ்சு கிட்ட நின்று அந்த போர்டை பார்த்துக்கிறோம்.
அஞ்சு கிட்ட நின்று போர்டை பார்த்துருக்குறோம். அங்கே யாரும் நம்மளை வரைஞ்சி வச்சுக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எங்கெங்கே என்ன இருக்குன்றது. ஸோ ரெண்டு டவர் இருக்குது. ஸோ ஹைட்டில் ஏறி உக்காரலாம், கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இதெல்லாம் போட்டிருக்காங்க. பட் அதில் இருக்கிற மாதிரி இங்கே இல்லை. ஏன் என்னென்னா வரவங்க நிறைய பேர் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்களே, நிறைய பேர் டேமேஜ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அது இல்லை. ஸோ அங்கே பார்த்த மாதிரி இங்கே இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ அது வந்து ரீலு, இது வந்து ரியலு. ஸோ அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய சேர்லாம் இருக்காது, நீங்கள் வேணால் கீழே உக்காந்துக்கலாம் அழகாக. ஸோ நம்ம லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்றதை அங்கே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ சின்ன பசங்க விளையாடுறதுக்குலாம் நிறைய ஐட்டம் இருக்குது.
போமா
நம்ம போனால் செருப்பால் அடிப்பாங்க, அதனால் நம்ம போக தேவையில்லன்னு நினைக்கிறேன்.
மீன்
ஸோ ஃபிஷ் பெடிக்யூர் இருக்குது. நம்ம நம்ம காலில் இருக்கிற அழுக்கெல்லாம் மீன் சாப்பிடும்ல, ஸோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. ஸோ beach இருக்கிறதுனால ஸோ ஃபுல்லாகவே சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, ஃபிட்னஸ் சென்டர்னு இருக்குது. ஃபிட்னஸ் சென்டருக்கு ஒன்றுமே கிடையாது. அங்கே நாலு சர்க்கஸ் இருக்குது, ரெண்டு ஊஞ்சல் இருக்குது. இதில் என்ன ஃபிட்னஸ் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் போனீங்கன்னா பாத்ரூம் இருக்குது. ஸோ மெயினாக எல்லாத்துலேயுமே தேவைப்படுறது பாத்ரூம். ஆனால் நம்ம கூட எங்கேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பட் லேடிஸ்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்காகவே பாத்ரூம் இருக்குது.
ஸோ இதான் எண்டுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முடிஞ்சது. அப்படியே போனீங்கன்னா அப்படியே வெளியே போயிடலாம் நீங்கள். ஸோ அவ்வளோதான், end of the blue flag beach. So இதுதான். இதுக்கப்புறம்
எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
வாங்க வாங்க, ரெண்டு சேர் இருக்குது, யாருன்னா பிடிக்கிறதுக்குள்ளே போய் பிடிச்சிக்கலாம் வாங்க. நம்ம முன்னாடியே ஒருத்தர் வந்துட்டுக்கிறாரு, தலைவர். தலைவரே நான் கொஞ்சம் உட்காந்துக்கிறோம். ஏன் அருமையாக இருக்குது. ஐயோ ஐயோ. ஸோ எங்கே போனாலும் இந்த அளவுக்கு கிடைக்குமான்னு தெரியல. ரொம்ப நாள் நான் வந்திருக்கேன், பட் இன்றைக்கி தான் அந்த சேரே கிடச்சிருக்கு. ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா அப்படி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க ஈசிஆரில். ஸோ இந்த மாதிரி இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியுமான்றது தெரியல. ஸோ அதை ஒரு விளாகாக போட்டால் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால தான் இதை நாங்கள் போட்டோம். நீங்கள் சென்னைக்குள்ளே இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் வீக்கெண்டில் ஈசிஆர் பக்கம் போவீங்க அப்படின்னா ஸோ இதையும் வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டிக்கெட்டுமே இருபது ரூபா தான், ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். But evening seven O clock மேலே நீங்கள் இருக்க முடியாது, க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான். பட் நல்லா ஜாலியாக இருக்குது. நான் ஒரு தூக்கம் போடலான்னு இருக்கிறேன். ஸோ அடுத்து நம்ம பீச்சில் பார்க்கலாம்.
One hour later.
யோ எந்தியா விளாக் எடுத்து சொன்னா என்னையா பண்ற? எந்தி.
இந்த விளாக் இருக்கா? நல்லா காற்று அடிச்சுது, நல்ல சுகமான சேரு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடச்சிது. தூங்கலான்னு தூங்கிட்டேன். ஸோ சாரி, மன்னிச்சிடுங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க போயிட்டு நம்ம அந்த பீச்சை பார்ப்போம். என்னடா ப்ளூ ஃப்ளாகில் பீச்சில் என்னதானா இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது கோவளம் beach. அதோடு அங்கே போனால் அதுக்கப்புறம் மகாபலிபுரம் beach தான் தெரியும். அந்த ஏரியா தெரியும். அந்த பீச்னால் அந்த பீச்சுக்கு ஒன்றும் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த ஏரியா தான் தெரியும். ஸோ ப்ளூ ஃப்ளாக் பீச்சுன்ட்டு எல்லாமே ரெட் கலர் ஃப்ளாகாக தான் பறக்க விட்றாங்க. ஸோ அப்படியே ஒரு ரவுண்டு காட்டுற பாருங்க, எப்படி இருக்குன்றதை பாருங்க. சரி, அப்போ அந்த பாறை என்ன போகலாம். ஸோ அந்த நம்ம அந்த பாறை என்ன போயிட்டு பார்ப்போம். இவ்வளோ காட்டிட்டோம். ஸோ அந்த பாறையும் ஒரு வாட்டி காட்டிட்டா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ
ஏய், எங்கடா போற? அந்த பக்கம் பாதை கிடையாதா?
சொல்ல வேண்டாமா இங்கே பாதை இல்லை என்று? எங்கே போனாலும் பொத்தி கொண்டு பின்னாலே வருவதா? மங்குனி அமைச்சரே வாருங்கள் போவோம். ஸோ அவ்வளோதான், ப்ளூ ஃப்ளாக் beach முடியுது. வீடியோ என்னை விட்டு போயினே இருக்குது, என்னை விட்டு போயினே இருக்குது video. So blue flag பீச்சே இன்னைக்கு நம்ம வந்து <clears throat> vlog முடிஞ்சிச்சு. ஸோ இது போல் vlog வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் ஜாலியாக இருக்குது இறங்குறதுக்கு, ஏறுறது மட்டும் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது போல் vlog உங்களுக்கு இதுக்கப்புறம் தொடர்ந்து வரும்னு நினைக்கிறேன் நம்மளோட சேனலில். ஸோ ப்ராடக்ட் அன்பாக்சிங்கும் இருக்கும். ஸோ அதை தொடர்ந்து நமக்கு விளாகிங்கும் இருக்கும். ஸோ எது உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதையே ஃபாலோ பண்ணுவோம். ஸோ வாங்க இதோட வீடியோ முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் இருட்டும் ஆகிடும், இதுக்கப்புறம் நம்மளாலையும் இருக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளே ஆல்ரெடி சாரி நானே ஆல்ரெடி கருப்பாக பயங்கரமாக இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இருட்டாயிடுச்சுன்னா பயங்கர கருப்பாயிடுவேன்.
அப்புறம் இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும்.
அதனால் நம்ம டீசெண்டாக வீட்டுக்கு கிளம்புறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட நம்ம அடுத்த வீடியோ வரும் வரை சந்திக்கும். இந்த வார்த்தை இது வரைக்கும் வரலைங்க. இந்த வார்த்தை இன்னைக்காச்சும் நான் அதை ஒழுங்காக சொல்லுவேன். மீண்டும் அடுத்த வீடியோ வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டேவிட், ஒளிப்பதிவாளர் பீட்டருடன். ஸோ நன்றி, வணக்கம், bye bye. So blue flag beach vlog completed.